தேவனுடைய மந்தையாகிய சபை இன்று யாருடைய பராமரிப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த சபையினுடைய தலையாய் Christ காணப்படுகிறார். சபை என்பது விசுவாசிகள் அவருடைய சரீரத்தினுடைய அங்கமாக இருக்கிறார்கள். Christ வோடு கூட கூட்டி சேர்த்து இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் இந்த உலகத்துல இந்த ஆத்துமாக்களை அல்லது இந்த ஆடுகளை, இந்த மந்தையை யாருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறார் தெரியுமா? தான் மேய்ப்பராக எழுப்பினதான ஊழியர்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அநேக கிறிஸ்தவ சபைகள் காணப்படும். ஒவ்வொரு சபையிலையும் இவ்வளவு மெம்பர்ஸ் என்று காணப்படும். அப்போ அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேய்ப்பர் என்கிற ஊழியர் இருப்பார். அதாவது ஷெப்பர்ட், அந்த சபையை மேய்க்கிறவர். அவர் போதகராக கூட இருப்பார், அல்லது வேற போதகர் கூட அந்த சபையில காணப்படுவாங்க. ஆனால் அந்த மந்தையை மேய்க்கிறதற்கு, பராமரிக்கிறதற்கு பார்த்தீங்கன்னா மந்தையினுடைய மேய்ப்பன் காணப்படுவார். அவருடைய கரத்திலே ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கார்? அந்த மனிதர்களுடைய ஊழியர்களுடைய கரத்திலே அவர் கொடுத்திருக்கிறார். அப்ப அதில் அவர்கள் பொல்லாததான மேய்ப்பர்களாகவும் இருப்பது உண்டு, நல்ல மேய்ப்பர்களாகவும் இருப்பது உண்டு. அப்ப நல்ல மேய்ப்பன் என்கிற வார்த்தை ஆண்டவராகிய இயேசு Christ வுக்கு பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. அவர் சொல்லுகிறார், அவன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி. அப்ப இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு Christ தன்னுடைய ஜனத்தை, தன்னை விசுவாசித்து ஓடி வருகிற அந்த பிள்ளைகளை ரட்சித்து யாருடைய கரத்தில் வைத்து பராமரிக்கும்படியாக கொடுத்திருக்கிறார் தெரியுமா? சபையை நடத்துகிறதான அந்த சபையினுடைய ஷெப்பர்ட் என்று சொல்லுவோம் இல்லையா, மேய்ப்பர்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லது அவர்கள் பொல்லாதவர்களாய் அவர்கள் இருக்கும் பட்சத்தில் ஆண்டவருக்கு ஒரு நாள் அவர்கள் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக வேதம் சொல்லுகிறது. சரி, பொல்லாத மேய்ப்பர்களை பார்த்துவிட்டு அப்புறம் நல்ல மேய்ப்பர்களை குறித்து நம்ம பார்க்கலாம். எரேமியா 10ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, மேய்ப்பர்கள் மிருக குணமுள்ளவர்களாகி கர்த்தரை தேடாமற் போனார்கள் என்பதாக நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த மேய்ப்பர்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் இந்த ஆடுகளுக்காகவே ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி கொடுத்தாங்கனாலும் பிரயோஜனம் இல்லை என்று நான் சொன்னேன். ஏனென்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு Christ என்ற ஒரு மேய்ப்பன் ஜீவனை கொடுக்கும்போது தான் அது ஜீவனை பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகளுக்கு கொடுக்கிறது, நித்திய ஜீவனை உண்டாக்குகிறது. ஆனால் அன்பு வைக்கிறதான இந்த உலகத்திலே காணப்படுகிற மனிதனாகிய ஊழியனாகிய ஒரு மேய்ப்பன் வந்து ஜீவனை கொடுக்கும்போது அது அன்பை காண்பிக்கலாம் ஒரு வேளை, ஆனால் அதனால பிரயோஜனம் கிடையாது. ஒரு இடத்துல பவுல் சொல்லுகிறார், நான் இந்த சரீரத்தை விட்டு, இந்த தேகத்தை விட்டு நான் பிரிந்து கர்த்தரோடு கூட இருக்க விரும்புகிறேன், ஆனாலும் நான் இந்த உலகத்திலே இந்த தேகத்திலே காணப்படுவது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கிறது என்று சொல்லுவான். அப்படி என்று சொன்னால் இந்த மேய்ப்பர்கள் அவர்கள் நல்லவர்களாக ஜீவன் உள்ளவர்களாக இருப்பது அந்த மந்தைக்கு அவசியமாய் காணப்படுது. எவ்வளவு நாள் ஆண்டவர் வைத்திருக்கிறாரோ அந்த ஊழியத்தை அவர்கள் உண்மை உத்தமமாக செய்து தன்னுடைய ஓட்டத்தை முடிப்பது அவர்களிடத்திலே ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த மந்தைக்கு அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த எரேமியா 10:21 வாசிக்கிறோம். மேய்ப்பர்கள் மிருக குணமுள்ளவர்களாகி அப்படின்னு என்ன அர்த்தம் யோசித்து பாருங்க. அந்த மந்தையவே பட்சிக்கிறவர்களாக மாறிவிடுவார்கள். அவருடைய கரத்திலே கொடுத்து ஆண்டவர் ஓநாய்களுக்கும் மற்ற மிருகங்களுக்கும் மற்ற மிருக குணமுள்ளதான ஜனங்களுக்கும் பொல்லாத ஊழியர்களுக்கும் தப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மந்தையை அவருடைய கரத்திலே கொடுத்திருக்கும் பொழுது அவர்களே மிருக குணமுள்ளவர்களாய் மாறி காணப்படுவார்கள் என்று சொன்னால், அல்லது அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் உடையவர்களாய் இருப்பார்கள் என்று சொன்னால், அவருடைய கரத்திலே இருக்கிறதான அந்த ஆடுகளுடைய நிலையை யோசித்து பாருங்கள். இங்க ஒருவேளை கேட்கலாம், ஆண்டவர் ஏன் மிருக குணமுள்ள ஒரு இடத்துல கொடுத்திருக்கிறார்? கொடுக்கும்பொழுது நல்லவர்களாக இருந்திருப்பாங்க. அதற்கு பின்பு ஏதாவது ஒரு காரணத்தினால துருபதேசங்களினால தங்களுடைய விசுவாசத்துல வழுவி போனவர்களாக அவர்கள் மிருக குணம் உள்ளவர்களாய் மாறியிருக்கக்கூடும். ஆனாலும் அவர்களிடத்தில் கொடுத்ததான அந்த ஆடுகள் அதை அறியாது இருக்கிறபடினால அவருடைய கரத்திலே சிக்கி இருக்கிறதா அது காணப்படும். அப்ப இந்த வார்த்தை சொல்லுகிறது, மேய்ப்பர்கள் மிருக குணமுள்ளவர்களாக்கி. மிருக குணமுள்ளவர்களாய் மாறும் பொழுது முதல்ல அவர்கிட்ட பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை தேடாமற் போனார்கள். உண்மையான மேய்ப்பன் இல்லையா, பிரதான மேய்ப்பன் ஒரு கரத்துல கொடுத்திருப்பார்ல இவங்க கரத்துல, அந்த கர்த்தரை அவர்கள் தேட மாட்டாங்க. அந்த கர்த்தரை மறந்தவர்களாயிருப்பார்கள். கர்த்தரே தேவன் என்பதை உணராதபடி காணப்படுவார்கள். தேவன் வேறொருவர், கர்த்தர் வேறொருவர் என்று சொல்லிக் கொடுக்கிறவர்களாயிருப்பார்கள். எப்ப இந்த இயேசு Christ வேறொருவர் என்று சொல்லிக் கொடுக்கிறாங்களோ அவர்கள் மிருக குணமுடையவர்களான மேய்ப்பராகவும் அவர்கள் கர்த்தரை தேடாதவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களை குறித்து வேதம் சொல்றது பொல்லாத மேய்ப்பர்கள் என்று சொல்லி. ஆகையால் அவர்கள் காரியம் வாய்க்காமல் போகும், அவர்கள் மந்தையெல்லாம் சிதறடிக்கப்பட்டது. ஒருவேளை மந்தை பெரிதான் 1000 இருக்கலாம். சிதறடிக்கப்பட்டதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அதுல எல்லாமே ஆண்டவரை தேடுகிறதா இருக்காது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓநாயால பீறி போடப்பட்டதா இருக்கும். அதனுடைய ஆத்மாவை குறித்து நான் பேசுகிறேன். ஆனால் மந்தை பார்க்கிறதுக்கு பெரிதாய் இருக்கும், பார்க்கிறதுக்கு எல்லாம் தேவ ஜனங்களைப் போல காணப்படுவாங்க. ஆனால் தவறான உபதேசங்கள், தவறான ஒரு மேய்ப்பனால நடத்தப்படும் பொழுது, கர்த்தரை தேடாத ஒரு மேய்ப்பனால நடத்தப்படும் பொழுது, மிருக குணமுள்ளதான ஒரு மேய்ப்பனால் நடத்தப்படும் பொழுது, அவைகள் மற்ற ஓநாய்களினால, மற்ற மிருக குணமுள்ளதான கள்ள ஊழியர்களினால பீறி போடப்பட்டதான ஆத்துமாவாக அது காணப்படும். பார்க்கிறதற்கு தெரியாது. அப்ப ஆண்டவர் சிதறடிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அது சிதறடிக்கப்பட்டதாய் இருக்கிறது பொல்லாத மேய்ப்பர்களினாலே என்று சொல்லி அர்த்தம். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கிறோம், மனுபுத்திரனே, இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரை. நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் மேய்ப்பருக்கு சொல்லுகிறார், தங்களையே மேய்க்கிற இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு ஐயோ, மேய்ப்பர் அல்லவா மந்தையை மேய்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இதுல ஒரு சத்தியம் அடங்கி இருக்கிறது, மாத்திரமல்ல எச்சரிப்பு அடங்கி இருக்கிறது, தேவனுடைய கடிந்து கொள்ளுதல் அடங்கி இருக்கிறது. அவர்களை குறித்து அவர் பேசுகிற தீர்க்க தரிசன வார்த்தை அந்த இடத்துல காணப்படுது. என்னுடைய ஜனத்தை மேய்க்கும்படியாக உன்னுடைய கரத்திலே நான் கொடுத்தேன், ஆனால் நீ செய்து கொண்டிருக்கிற காரியம் என்ன? நீ கர்த்தரை தேடாதபடி, கர்த்தரை உன்னுடைய ஜனத்திற்கு அறிவிக்காதபடி நீ செய்து கொண்டிருக்கிற காரியம் என்ன? ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்களுக்கு ஐயோ, தங்களையே மேய்க்கிறார்கள். மேய்ப்பர்கள் ஆடுகளை ஃபீட் பண்ணணும், ஆடுகளுக்கு ஆண்டவரை சொல்லிக் கொடுக்கணும், ஆண்டவருடைய வார்த்தைகளை போதிக்கணும், கர்த்தரையே அறிவித்துக் கொண்டிருக்க வேண்டும். அவர்களுடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி இருக்கும்படியாக அந்த ஜனத்தை அந்த மேய்ப்பர்கள், பிரதான மேய்ப்பனாகிய அந்த ஜீவனை கொடுத்துதான் நல்ல மேய்ப்பனாகிய இயேசுவை நோக்கியே பார்த்து கொண்டிருக்கும்படியாக, அவருடைய உள்ளத்தில் எப்பொழுதும் இயேசு இருக்கும்படியாக அவருடைய போதனைகள் காணப்படுதா? ஆனால் அவர்களோ தங்களையே மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆடுகளின் மூலமாய் தாங்கள் பலன் பெற விரும்புகிறார்களே அன்றி அந்த ஆடுகளுக்கு தேவனை குறித்து சொல்லி அவர்களுடைய ஆத்துமா பலன் பெறும்படியாக, அவருடைய ஆத்துமா ஈடேறும்படியான காரியத்தை செய்யாதவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஐயோ என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிற வார்த்தையை நீங்கள் இந்த வார்த்தையில கேட்கவே முடியும். எசேக்கியேல் 34:2, எசேக்கியேல் 34:8, கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற நான் என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், மேய்ப்பன் இல்லாததினாலே என் ஆடுகள் சூறையாகி என் ஆடுகள் காட்டு மிருகங்களுக்கெல்லாம் இரையாய் போயின. எல்லாம் ஊமையான வார்த்தைங்க. இந்த ஆடுகள் அப்படின்னு சொல்றது மனுஷரை குறிக்குது, அவரை ஏற்றுக்கொண்ட ஆத்துமாவை குறிக்கிறது, ஆண்டவருடைய மந்தைக்குள்ள வந்ததான அந்த ஜனத்தை குறிக்கிறது. காட்டு மிருகங்கள் என்று சொல்லும் பொழுது ஆண்டவரை அறியாத ஜனங்க அல்லது மெய்யான ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத காணப்படுகிற பொல்லாத ஊழியர்கள், இந்த உலகம் அவருடைய ஆத்மாவை விழத்தள்ளுகிற பட்சிக்கிறதான அசுத்த ஆவிகள், சாத்தானுடைய கிரியைகள், அவனால பயன்படுத்துகிற ஊழியர்கள் எல்லாரையும் குறிக்கிறது. அந்த காட்டு மிருகங்கள் என்று சொல்லும் போது, ஓநாய்கள் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அதற்காக கொடுக்கல, அவைகளிலிருந்து தப்புவிக்கும்படியாக பராமரிக்கும்படியாக மேய்ப்பனுடைய கரத்தில் கொடுத்தார் அல்லவா. மேய்ப்பன் இல்லாததினாலே இந்த காரியம் நடக்கிறது, இரையாய் போயின என் மேய்ப்பர்கள் என் ஆடுகளை விசாரியாமற் போனார்கள் அப்படின்னு சொன்னால், மேய்ப்பர்கள் இல்லைன்னு ஆண்டவர் சொல்ற அர்த்தம் என்ன தெரியுமா?
மேய்ப்பர்கள் விசாரியாதிருக்கும் பொழுது, மேய்ப்பர்கள் தன்னுடைய ஆடுகளை பராமரிக்காம இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு? மேய்ப்பர்கள் இல்ல அப்படின்றாரு, இல்லாததினாலே அப்படின்றாரு. அப்ப மேய்ப்பர்கள் இருந்தும் இல்லாததை போல அந்த மந்தை காணப்படுகிறது. ஒரு பாஸ்டர் இருப்பாரு, ஆனா பாஸ்டர் இருந்தும் இல்லாததை போல. ஒரு மேய்ப்பன் இருப்பாரு அந்த சபைக்கு, மேய்ப்பன் இருந்தும் இல்லாததை போல. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? என் மேய்ப்பர்கள் இல்லாதபடினாலே அந்த மந்தைகள் சூறையாடப்படுகின்றன, அவர்கள் காட்டு மிருகங்களுக்கு இரையாகின. அதற்கு காரணம் என்னவா? என் மேய்ப்பர்கள் என் ஆடுகளை விசாரியாமற் போனார்கள். மேய்ப்பர்கள் மந்தையை மேய்க்காமல் தங்களையே மேய்த்தார்கள். கவனித்து பாருங்க. அப்ப இந்த மேய்ப்பர்கள் மந்தையை மேய்க்கணும், மந்தையை தண்ணீர் உள்ள இடங்களுக்கு கொண்டு போகத்தக்கதான அந்த இயேசுவை காண்பித்து கொடுக்கணும் இல்லையா? உனக்காய் ஜீவனை தந்தார், இவரே உன்னுடைய இரட்சகர், இவரே உன்னுடைய மீட்பர், இவரே உன்னுடைய கர்த்தர், இந்த கர்த்தரே தேவன், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், இவரே மகா தேவனும் இரட்சகருமாய் இருக்கிறார், இவருடைய மகிமையை பிரசன்னமாகுதலுக்காய் நீ காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கைய விசுவாச வார்த்தையை விதைக்கிறார்களா? ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து சரியாய் சொல்லிக் கொடுக்கிறாங்களா? இல்லை என்னும்பொழுது அங்க மேய்ப்பன் காணப்பட்டாலும் தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுகிறது? மேய்ப்பன் இல்லாதபடியினாலே அவைகளெல்லாம் சூறையாகி இரையாய் போயின என்று சொல்லுகிறார். மேய்ப்பன் உண்டு, மேய்ப்பன் என்கிற பெயரில் பலர் இருந்தாலும் அவர்கள் ஆடுகளை விசாரிக்காதவர்களாக தங்களையே மேய்த்து கொண்டிருக்கிறவர்களாய் இருந்தால் ஆண்டவருடைய வார்த்தை அவர்களை நோக்கி இவ்வண்ணமாகவே கடந்து வருகிறது.